அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று கோயம்பேடு வணிக வளாகத்தில் பாட்டாளிமல் கட்சி மற்றும் இந்த கோயம்பேடு வணிக வளாகத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் சேர்ந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினோம் தை பிறந்தால் வழி பிறக்கும் நல்லது நடக்கும் தமிழக மக்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன் இந்த கோயம்பேடு வணிக வளாகம் ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம் ஆனால் இன்று இந்த நிலையை பார்த்தால் மிக மோசமாக இருக்கிறது சாலைகள் இல்லை குடிநீர் முக்கியமாக குடிநீர் கிடையாது கழிப்பறைகள் கிடையாது குப்பை அகற்றுகின்ற அந்த நவீன தன்மையும் கிடையாது மிக மோசமான ஒரு சூழல் இருக்கிறது லட்சக்கணக்கான மக்கள் நடமாடுகின்ற இந்த வளாகம் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுடைய உழைப்பால் இங்கே அவருடைய பொருட்கள் இங்கே வருகிறது சென்னை மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடி இரண்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள் அது இல்லாமல் பாசிங் க்ரௌட் அது ஒரு முப்பது லட்சம் பேர் இவர்களுக்கு ஏற்ற நல்ல அடிப்படை வசதிகள் கோயம்பேடுக்கு கொண்டு வர வேண்டும் சமீபத்தில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வண்டலூர் அருகில் உள்ள கிளம்பாக்கத்தில் மாற்றியிருக்கின்றார்கள் இங்கே மாநகர் பேருந்துகள் மற்றும் இயக்குவதாக சொல்கிறார்கள் அந்த பேருந்து நிலையம் வளாகத்தில் மற்றும் அதை சுற்றியுள்ள சில பகுதிகளை எடுத்து சென்னையிலே மிகப்பெரிய பொது பசுமை பூங்கா அரசு உருவாக்க வேண்டும் பப்ளிக் கிரீன் பார்க் இது மிக மிக அவசியமானது அமைச்சர் மாண்புமிகு திரு சேகர்பாபு அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கை ஒரு பேட்டி கொடுத்தார் அதில் பிரம்மாண்டமாக நாங்கள் திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் என்றெல்லாம் என்ன பிரம்மாண்டம் என்று எங்களுக்கு தெரியவில்லை அவர் மனதிலே அங்கே ஏதோ மல்டிப்ளக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஹைப்பர் காம்ப்ளெக்ஸ் அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படியெல்லாம் ஏதோ அவர் மனதில் இருந்தால் அதை அந்த சிந்தனையை அப்புறப்படுத்த வேண்டும் அவருக்கு ஒரு கோரிக்கை ஐம்பது ஏக்கர் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஐம்பது ஏக்கரில் ஒரு பொது பசுமை பூங்காவை உருவாக்குங்கள் ஏன்னா சென்னையில் இது அவசியமானது அந்த பப்ளிக் கிரீன் பார்க் என்பது இப்போ இருக்கின்ற தொற்றா நோய் அதாவது அதிகமாக அதிகமாக இருக்கிற தொற்றா நோய்கள் குறிப்பாக நீரிழிவு நோய் ரத்த கொதிப்பு ரத்த அழுத்தம் கார்டியாக் ப்ராப்ளம்ஸு அப்புறம் மென்டல் ஹெல்த் டிசீசஸ் மன அழுத்தம் எப்படி இதெல்லாம் போய் போக்க இது போன்ற நடைப்பயிற்சி உடற்பயிற்சி யோகா அங்க பார்க்கல உட்கார்ந்தா போதும் சென்னையில பசுமை பரப்பளவு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் இருந்தது இன்னைக்கு ஐந்து புள்ளி ஏழு சதுர கிலோமீட்டராக சுருங்கி இருக்கிறது சென்னையில ஓபன் ஸ்பேஸ் என்பது இருபத்தி ஒரு பர்சன்ட் இருந்தது இன்னைக்கு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும் சென்னை மாடியில் அதே மேலே வெறும் அடுக்கு இருக்கு இது வந்து ஒழுங்கான முறை திட்டமிடுதல் கிடையாது ஏன் அங்க பசுமை பூங்கா வேணும்னா இப்ப உலகத்தில் பல நாடுகள் எடுத்துக்க பல நகரங்கள் எடுத்துக்க வெற்றிகரமான நகரங்கள் அதாவது லண்டன் எடுத்துங்க லண்டன்ல ஹைட் பார்க் ஒண்ணு இருக்கு அது வந்து முன்னூத்தி ஏக்கர் நிலப்பரப்புல ஹைட் பார்க் அதை எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்துகிறார்கள் நியூயார்க் நகரத்துல வந்து சென்ட்ரல் பார்க் ஒண்ணு இருக்கு அது எட்நூத்தி எழுபது ஏக்கர்ல சென்ட்ரல் பார்க் பெரிய பார்க் அது டெல்லியில மெஹரலி பார்க் ஒண்ணு இருக்கு இருநூறு ஏக்கர்ல இருக்கு லோதி பார்க் எண்பது தொண்ணூறு ஏக்கர்ல இருக்கு இப்போ புதுசா டெல்லியில ஒரு பார்க் உருவாக்கி இருக்கிறாங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க எட்நூத்தி எண்பது ஏக்கர்ல அதாவது ஆசியாவிலே பெரிய பூங்கா அதுதான் நாற்பது கோடியில சென்னையை பொறுத்த வரைக்கும் செம்மொழி பூங்கா அது ஒரு இருபது அது அதன் பிறகு அடையார்ல இருக்கிற ஒரு பூங்கா இப்ப என்ன அடையார் பூங்கா தொல்காப்பியர் பூங்கா அடையார் பூங்கா தொல்காப்பியர் பூங்கா அது வந்து முன்னூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஆனா அது வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட் அதாவது அங்கங்கே வந்து ஒரு மியாவாக்கி பாரஸ்ட் ரொம்ப நெருக்கமா ஒரு காடு போன்று அந்த திட்டமிடுதல் படி அங்க ஒரு இருக்குது அது மக்கள் பயன்படுத்த முடியாது சொசைட்டி வந்து வந்து அது பொதுமக்கள் போக முடியாது காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் இந்த தொற்றா நோய் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சென்னை நகரத்துக்கு ஒரு சுவாசிக்கின்ற பகுதி பிரீதிங் ஸ்பேஸ் வேணும்னா பெரிய பூங்காக்கள் வேணும் நான் சொல்லுது இந்த ஐம்பது ஏக்கர்ல பெரிய பூங்கா கிடைக்காது ஆனா இதுதான் பெரிய பூங்காவா இருக்கும் சாதாரணமாக ஒரு பெரிய பூங்கானா ஒரு நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர்ல பெரிய பூங்கா ஆனா இது இல்ல பெங்களூர்ல லால்பாக் இருநூத்தி நாற்பது ஏக்கர்ல பெங்களூர்ல லால்பாக் இருக்கு அப்படி ஒவ்வொரு நகரத்துக்கும் இருக்கு அதனால சென்னையில இங்க அது அவசியமா கட்ட வேண்டும் இங்க சுத்தி இருக்கிற பகுதியில லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்துவார்கள் மெட்ரோ ஸ்டேஷன் அங்க இருக்கு ஆனா தூரத்துல வந்து கூட அந்த பார்க் பயன்படுத்திட்டு மறுபடியும் மெட்ரோல போயிட்டு வருவாங்க இது சென்னை திட்டமிடுதல் அவசியமானது மீண்டும் சொல்கின்றேன் மாண்புமிகு திரு பாபு அவர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த இடத்துல ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர்ல ஒரு பசுமை பூங்காவை உருவாக்குங்கள் உருவாக்குங்கள் வேற ஏதாவது அங்கு வந்ததுன்னா அதுக்கப்புறம் அங்கு மக்கள் சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் திரட்டி கடுமையான போராட்டங்கள் நாங்கள் செய்ய நேரிடும் அந்த அளவுக்கு செய்ய மாட்டாருன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா இது ஒரு நகரம் வளர்ச்சிக்கு அவசியமானது இது திட்டமிடுதல் முக்கியமானது இது இந்த ஓபன் அவசியமானது அதற்கு மீண்டும் தமிழக அரசிற்கும் அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் நான் அப்புறம் அப்புறம் அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை இதை வந்து முழுமையாக அவருடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் எட்டு கோரிக்கைகள் ரெண்டு அரசு கோரிக்கை அது உண்மையாலேன்னு தெரியல எனக்கு மாதங்களாக போட்ட பணத்தை வந்து அவங்க ஓய்வு பெற்றவர்களுக்கும் கொடுக்கல அவ்வளவு கடுமையா உலக நாள் கிட்டது ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி அந்த பணத்தை சொல்ல போனா அரசு கையெழுப்படுத்தது கையாடல் செய்தது சொல்லலாம் ஏன்னா அவங்க பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது ஒரு சூழலில் இங்கே இருக்கு அரசு இருக்குன்னா எங்களுக்கு இன்னும் புரியல இந்த போராட்டத்தை வந்து இங்க அரசு கேட்டுக்கிட்டனால மக்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு பத்தொன்பதாம் தேதி தள்ளி வச்சிருக்கிறாங்க ஆனாலும் அதுக்குள்ள பேசி அவருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் அப்புறம் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை இந்த பொங்கல் நாலு நாள்ல டாஸ்மாக் கடையை நாலு நாளுக்கு மூடுங்க

அது நிச்சயமாக அது பாட்டாளி மல் கட்சி கடுமையான போராட்டங்கள் செய்யும் ஏன்னா இது இங்க இருக்கிற மக்களுக்கு ஏதுவாக இருக்கிற பகுதி இது ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம் இதுல அவங்க திட்டம் இங்க இருந்து மாத்தி இதை ஏதாவது ஒண்ணு வித்துடணும் அதனால இது இங்க நல்லா இருக்குது இன்னும் அதிகமா வசதிகள் ஏற்படுத்தணும் இங்க கொத்தவாச்சாவடியில நீங்க மாத்தினாங்க அப்ப இங்க இருந்து திருமண இசைக்கு மாத்துறதுல கொண்டு இருக்கணும் இது அவசியமானது இருக்கணும் மக்கள் வந்து வந்து போறதுக்கு சரியா இருக்கும் இங்க மெட்ரோ வசதிகள் எல்லாமே இருக்குது இங்க அது இப்ப இவ்வளவு காலமா என்ன ஆயிடுச்சு இல்ல ஏன் நீங்க அந்த மதுரை வாயில் பறக்கும் சாலையை கட்டி இருந்தீங்கன்னா ஒண்ணும் பிரச்சனை வந்திருக்காது காசு லஞ்சத்துக்காக தான் திட்டதே நீங்க உள்ள நாளா கட்டாம வச்சிருக்கீங்களே அந்நேரம் பண்ணிருக்கணும் அதை அது செஞ்சிருந்தா ஒண்ணும் பிரச்சனைக்கு போறது இல்ல ராத்திர தான் வரப்போகுது அதுல அதுல இன்னொன்னு போக்குவரத்து நெரிசல்க அது திட்டமிடுக்கிறது இல்ல அதாவது வரும் காலம் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவில் பேரிடர்கள் வரப்போகுது காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தில் இது நான் மட்டும் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக சொல்லி வந்துட்டு இருக்கேன் இதை பற்றி எந்த அரசியல் கட்சியோ அரசியல் தலைவர்களோ யாரும் பேசுவது கிடையாது இப்போ நம்ம பாதிப்பு தொடங்கிடுச்சு இதுக்கு பிறகு வந்து அரசு தடுப்பு நடவடிக்கை முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கை இப்போ என்ன மிட்டிகேஷன் சொல்லுவோம் அதில் இப்போ நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடையாறு ஆறு வடிகால் அதாவது ஐந்து வடிகால் இருக்குது அடையாறு ஆறு கொசஸ்தலையாறு கூவமாறு பக்கிங்ஹாம் கால்வாய் அப்புறம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இந்த ஐந்து பெரிய வடிகால் எவ்வளோ மழை பெய்ஞ்சாலும் இந்த ஐந்து வடிகாலில் வடிஞ்சிடும் ஆனால் இன்னைக்கு பக்கிங்ஹாம் கால்வாய் தூர்ந்து போயிடுச்சு அதை மேலே எம்ஆர்டிஎஸ் கட்டியிருக்கிறாங்க என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க அதில் குப்பையா இருக்கு உள்ள போனா சாக்கடை குப்பை பிளாஸ்டிக் தான் இருக்குது அதுல தண்ணி போறது வழியே கிடையாது அது இல்லாம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் திராவிட கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பன்னூறு ஏக்கரா இருந்தது இவங்க இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் தான் இருக்குகள் இருக்குது கூவம் ஆறு இன்னைக்கு சாக்கடையா மாத்திட்டாங்கலாரு கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் அந்த கடைசி இடத்துல சாக்கடையா இருக்குதல்ல அடையாறு ஆறு முழுசா சாக்கடையா மாறிடு அடையாறு ஆறுக்கு என்ன பண்ணணும் செம்பரம்பாக்கம் ஏரியில் வர தண்ணி தான் அடையாறு ஆறு மூலமே வருது அது இல்லாம செம்பரம்பாக்கம் மேல இருக்கிற பல ஏரிகள் வருது அதுக்கு என்ன செய்யணும்பாக்கம் வழிகிற காலத்துல அங்கிருந்து ஒரு கெனல் வந்து பாலாத்துல போய் கனெக்ட் பண்ணணும் அது இல்லாமல் சென்னைக்கு பத்து ஏரிகளை உருவாக்கணும் புதுசா ஒவ்வொரு ஏரியும் ஒரு டிஎம்சி அரை டிஎம்சி கொள்ளோவு கொண்ட ஏரிகள் இந்த ஏரிகள் சென்னை சென்னை அருகில் நான் சொல்லல சென்னையில இருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தொலைவில் மதுராந்தகம் பின்னடி பக்கத்துல காஞ்சிபுரம் பக்கத்துல அந்த பக்கத்துல வாலாஜா மீஞ்சூர் ஸ்ரீபெரும்புத்தூர் அந்த ஏரியால ஒரு பத்து ஏரிகளை உருவாக்கணும் சென்னையில வெள்ளம் வர நேரத்தில் இங்க இருக்கிற தண்ணி எல்லாம் வாய்க்கால் மூலமாக சில இடத்துல நீரேற்று மூலமாக அந்த ஏரிகளுக்கு கொண்டு போகணும் ஏன்னா வருங்காலம் சோதனையான காலம் மிகப்பெரிய நமக்கு பாதிப்பு வரப்போகுது வர தண்ணி வரல இப்ப இந்த வருஷம் வடகிழக்கு பருவம் நாலு மாவட்டத்தில் மட்டும்தான் பெஞ்சிருக்கு மற்ற மாவட்டத்திலாம் பற்றாக்குறை வடகிழக்கு தென்மேற்கு பாத்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பத்தலை மேட்டூர் டேம்ல இன்னைக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா எழுபத்தோர் அடி முப்பத்தி நாலு டிஎம்சி தான் மேட்டூர் டேம்ல இன்னைக்கு தண்ணி இது விவசாயம் பண்ண முடியாது சம்பா அங்க பத்தல இந்த வருஷம் சம்பா வந்து மிக மோசமா பாதிப்பு இருக்கு போகுது குருவையே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஏக்கர் வந்து கருகிடுச்சு பயிர் குறுவையில் அப்போ வரும் காலம் மோசமா இருக்கு போகுது சென்னைக்கு அப்படி வெள்ளம் வந்தா கூட டைவர்ஷனரி கெனால்ஸ் இருக்கு டைவர்ஷனரி கெனால்ஸ் நிறைய கட்டணும் அது டைவர்ஷன் உதாரணம் என்னன்னா இப்ப பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல இருந்து நம்ம ஒக்கிய மதகு வழியா துறைப்பாக்கத்தில் ஒக்கிய மதகுன்னு இருக்கு அந்த வழியா வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்காடுல போய் சேருது தண்ணி அது போறதுக்கு பதினாலு கிலோமீட்டர் முட்டுக்காடுல சில நேரம் தண்ணி வந்து இந்த சாண்ட் பேங்க்னால தண்ணி போக முடியல இல்ல அது தாண்டி போய் கோவளத்தில் போவோம் இல்ல மகாபலிபுரத்தில் போய் தண்ணி போவோம் ஆனால் அவ்வளோ தண்ணி போ அவ்வளோ தூரம் போச்சுன்னா தண்ணி பேக் லேஷ் இருக்கும் ஒக்கிய மதங்கள்ல இருந்து கடலுக்கு அங்கே பகுதியில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் அந்த ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு வாய்க்கால் கட்டுங்க கட்டி அந்த தண்ணி வெள்ளம் தண்ணி அங்கே ஏத்துனா டக்கு டக்குன்னு தண்ணி இங்கே வடியும் இதெல்லாம் பல யோசனைகள் நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம் நாங்கள் அதனால் இந்த யோசனைகள் ஜிஐஎஸ் மேப்பிங்கில் எந்த தெருவில் எவ்வளோ தண்ணி நிற்கும் எல்லாமே பண்ணணும் இருக்கிற ஏரிகளை வந்து பாதுகாக்கணும் இனி இதுக்கு மேலே ஆக்கிரமிப்பு விடாமல் பார்க்கணும் ஏரிகளை பாதுகாக்கணும் அப்புறம் இந்த சென்னைக்கு தண்ணி வரது ஒன்று வீராணம் மூலயமா வருது அடுத்தது பாலார் தண்ணி அப்போ எப்படி பாலார் தண்ணின்னு கேட்குறீங்களா பாலார் தண்ணி செம்பரம்பாக்கு வரைக்கும் வருது அதுக்கு இங்கே வடிஞ்சு வடிஞ்சு வருது இல்லை காவிரி பாக்க ஏரியிலருந்து தண்ணி வந்து வருது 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 இருக்குது அதெல்லாம் பல அப்புறம் கிருஷ்ணா தண்ணி வருது எல்லாம் அப்புறம் டீசாலினேஷன் பிளான்ட் பண்ணுறீங்க டிசாலினேஷன் பிளான்ட்டு எங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் டீசாலி தமிழ்நாட்டில் சென்னையில் ஆண்டுக்கு மழை பார்த்தீங்கன்னா சராசரி மழை ஆயிரத்தி ஐம்பது மில்லி வருது ஆயிரத்தி ஐம்பது மில்லி மழை பெய்கின்ற ஒரு நகரத்துக்கு டீசாலினேஷன் பிளான் தேவையா உங்களுக்கு அந்த தண்ணியை பாதுகாக்க துப்பு கிடையாது உலக காலமாக விட்டுட்டீங்க அதை விட்டுட்டு டீசாலினேஷன் பிளான் எங்க போடுவாங்க சவுதி அரேபியா துபாய் மழை இல்லாத பகுதியெல்லாம் போடுவாங்க இஸ்ரேல் போன்ற நாடு சவுதி அரேபியா போன்ற நாடு அங்கே ஐம்பது மில்லி மீட்டர் முப்பது மில்லி மழை தான் பெய்யும் ஆனால் இங்கே சென்னைக்கு டீசாலினேஷன் பிளான் போட்டிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து சாதாரணமாக திட்டமிடாதது அவங்களுக்கு தெரியல ஏதோ போடணும்னு போட்டுட்டாங்க இருக்கிற தண்ணி இருக்கிற மழையை நம்ம பாதுகாக்கணும் அதனால இது போடுறது அது இல்லாமல் ஏமா நீங்கள் கேட்ட கேள்வி அரசாங்கம் செய்யணும் மக்களும் அடாப்டேஷன் மக்களும் மாறிக்கணும் ஓ இது இன்னைக்கு அப்புறம் மழை பெய்ஞ்சுதான் ஆகும் வெள்ளம் வந்துதான் ஆகும் அதுக்கு நம்ம என்ன தயார் நிலையில் இருக்கணும் அது இல்லாமல் இப்போ வானிலை மையம் வந்து துல்லியமாக சொல்லணும் வெளிநாடுகளில் சொல்றாங்கல்ல ரெண்டு நாள் பிறகு மூணு மணில இருந்து நாலு மணி சாயங்காலம் ஒரு மணி நேரம் மழை பெய்யும் எந்த பகுதியில் மழை பெய்யும் அண்ணா நகர்ல மழை பெய்யும் அண்ணா நகர்ல மழை பெய்யும் அப்படி பல நாடுகளில் இருக்கு அந்த தொழில்நுட்பம் நம்ம கொண்டு வந்துட்டா நம்ம திட்டமிடலாம் பிளான் பண்ணலாம் எப்படி எல்லாம் இருக்கு அதுல மிட்டிகேஷன் அடாப்டேஷன் திட்டமிடுதல் வேணும் இதெல்லாம் இன்னும் நாங்க ஒரு ஆவணம் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம் புதுசா என்ன என்னென்ன செய்யணும் அதுல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் பாமக எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமான நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் அதுக்குள்ள நீங்க நீங்க உறுதி கொடுத்தது அவங்க திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக அவர்கள் பல உறுதிகள் கொடுத்தார்கள் வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் அதுவும் எழுத்து மூலமா கொடுத்தாங்க ஆகியும் மூணு வருஷம் ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து ஆகியோ இன்னும் நிறைவேற்ற முடியலன்னா நீங்க சொல்லிட்டு முடியாது முக்கியமான கோரிக்கை என்ன பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும் இரண்டாயிரத்தி மூணுல பிறகு வந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும் சொல்றாங்க இதுல நாலு மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியம் மாறி இருக்கிறாங்க பஞ்சாபு ராஜஸ்தான் ஹரியானா சத்தீஸ்கர் மாதிரி இருக்கிறார் ஏன் உங்களால மாத்த முடியாத என்ன காரணம் நீங்க கொடுத்த வாக்குறுதி உங்களுக்கு எல்லாம் ஒரு லட்சம் வாக்கு அவங்களும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களும் இன்னைக்கு அவங்களே போராடும் நிலைக்கு வந்துட்டாங்க வாக்குறுதி என்னாச்சு அவங்க போராட்டம் நியாயமான போராட்டம் தான் அதுக்குள்ளே நீங்க நீங்க மக்களுக்கு பாதிப்பு இவங்களுக்கு பாதிப்பு அது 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 அதுக்கு தீர்வு அவங்க உட்கட்சி பிரச்சனை உட்கட்சி இஷ்யூ அது பத்தி நான் கருத்து சொல்றேன் அப்புறம் இப்போ என்னால் கருத்து சொல்ல முடியாது ஏன்னா ஒரு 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 என்னால் பதில் சொல்ல முடியாது